ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, வெறுமை வெற்றியாக மாறும்னு ஆண்டவர் சொல்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில வெறுமையை கண்டுதானே சோர்ந்து போயிருக்கிறீங்க, பிரயாசப்பட்டுட்டீங்க, எவ்வளவோ கடின உழைப்பு செஞ்சிட்டீங்க, எல்லாத்துலயுமே ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, எல்லாவற்றிலையும் காரியம் கைகூடி வந்ததை பார்க்க முடியல, எதற்கெடுத்தாலும் தோல்வி, எதற்கெடுத்தாலும் நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காத நிலைமை. இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையில கண்டு கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் பரிசுத்த தேவன் தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் வெறுமை இன்றைக்கு வெற்றியாய் மாறும் மகனே, இன்றைக்கு வெற்றியாய் மாறும் மகளே என்பதை தான் உங்களை ஆண்டவர் தட்டி எழுப்பி உங்களை ஆண்டவர் தீர்க்கமாய் இந்த வார்த்தையை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் பேதுருவை கர்த்தர் சந்திக்கிறார். பேதுருவை சந்தித்து ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, ஆழத்துல கொண்டு போய் வலைய போடுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ஐந்து ஐந்துல இவ்வாறாய் வாசிக்கிறோம், ஐயரே ராமுழுவதும் பிரயாசப்பட்டுட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை, உம்முடைய வார்த்தையின்படி என்ன செய்கிறேன், வலைய போடுகிறேன் என்று வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, மீன் பிடிக்கிறவங்க எப்போ வலைய போடுவாங்கன்னா இரவு நேரத்துல தான் வலைய போடுவாங்க. இரவு நேரத்துல வலைய போட்டு தான் அவர்கள் என்ன செய்வார்கள், மீன்களை பிடிப்பார்கள். ஆனா இந்த பேதுருவை சந்திக்கும் போது இரவு நேரம் அல்ல, பகல் நேரம். ஆனா அந்த நேரமும் பேதுரு நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருப்பான்னா, நான் எவ்வளவோ இரவு முழுவதும் பிரயாசப்பட்டுட்டேன், அப்பமே அகப்படாத மீன் இந்த பகல் நேரத்துல அகப்பட போதா, இது சாத்தியமே இல்லை, இது மீன் பிடிக்கிறதுக்கு தகுந்த நேரமும் இல்லை என்று சொல்லி அவனுடைய அனுபவத்தை என்ன செய்திருக்கலாம், ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். உங்க அனுபவத்தை நீங்க சொல்லக்கூடாது. இது எனக்கு தெரியும், இப்படி செஞ்சா சக்சஸ் ஆகும் என்று சொல்லி நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ரீதியில முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து தான் என்ன செய்கிறீங்க, தோல்வியை கண்டிருக்கிறீங்க. நீங்க எப்ப தெரியும்னு நினைக்கிறீங்களோ அப்ப ஆண்டவர் அமைதியா இருப்பார். ஆண்டவர்கிட்ட எனக்கு ஒண்ணுமே தெரியாத ஆண்டவரே, நீர் கற்றுத்தாரும் ஆண்டவரே என்று சொல்லி எப்பொழுது ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்கிறீர்களோ அப்பந்தான் என் பிள்ளை, என் மகன், என் மகள் என்று சொல்லி கையில எடுத்து சாத்தியம் இல்லாததை சாத்தியமாக்குவார். வெறுமையை வெற்றியாக என்ன செய்வார், மாற்றுவார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உடனே ஆழத்துல கொண்டு போய் பாருங்க, அங்க வலையை போடுகிறான். வலையை போட்டா ஒரு மீன் அகப்படாத நிலத்துல வெறுமையான படகு, ரெண்டு படகு நிரம்பத்தக்க நிலைமையில் கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். அவன் வாழ்க்கையை மாற்றினது மாத்திரமல்ல, அவனை சந்தோஷப்படுத்தினது மாத்திரமல்ல, மீனை கொடுத்தது மாத்திரமல்ல. அதே லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், இது முதற்கொண்டு நீ மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றுவாய் என்று சொல்லி நீ இருப்பாய் என்று அவனுடைய வாழ்க்கையையே ஆண்டவர் மாற்றுகிறார். ஊழிய அழைப்பை மாறுகிறது, வாழ்க்கையே டோட்டலாய் மாறுகிறது. உங்க வாழ்க்கையில சில வெறுமை வருதா? எனக்கு இந்த பிசினஸ் தான் ஆண்டவர் வைத்திருக்கிறாரா? கேட்டு பாருங்க. எனக்கு ஏன் இது இப்படி வெறுமை வருது? ஆண்டவருடைய வார்த்தை என்ன? என்னை குறித்து ஆண்டவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி அவருடைய சித்தத்திற்கு அமர்ந்து அவர்கிட்ட கேட்கும்போது பேதுருடைய வாழ்க்கையில, எப்பா இனிமே நீ மீன் பிடிக்க மாட்ட, உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை வந்து அவனை குறித்த தேவ திட்டம் வெளிப்பட்டு, அவனை குறித்த தேவனுடைய விருப்பம் வெளிப்பட்டு அன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில மாற்றம் வந்தது. வெற்றி அவனை தேடி வந்தது. இன்றைக்கு வெற்றி உங்களை தேடி வந்திருக்கிறது. இந்த வார்த்தையை கொண்டு தேடி வந்திருக்கிறது. இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். உங்களை ஒப்புக் கொடுங்கள், வெறுமை வெற்றியாய் மாறும். சர்வ வல்லமை உள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில வெறுமை வெற்றியாய் மாறுவதற்காய் நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.